ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
தஞ்சை கோட்டைக்கு உட்புறத்தில் பெரிய ஆர்ப்பாட்ட ஆரவாரங்கள் கேட்டன. நகரா முழங்கும் சத்தம், பறைகள் கொட்டும் சத்தம், கொம்புகள் ஊதும் சத்தம் இவற்றுடன் பல நூறு மனிதர் குரல்களிலிருந்து எழுந்த வாழ்த்தொலிகளும் கலந்து எதிரொலி செய்தன. வேளக்கார வீரர் படைகளைப் பற்றி வந்தியத்தேவன் நன்கு அறிந்திருந்தான். பழந்தமிழ் நாட்டில், முக்கியமாக சோழ நாட்டில் இது முக்கிய ஸ்தாபனமாக இருந்து வந்தது. வேளக்காரர் என்பவர் அவ்வப்போது அரசு புரிந்த மன்னர்களுக்கு மெய்க்காப்பாளர்கள் போன்றவர்கள். ஆனால் மற்ற சாதாரண மெய்க்காப்பாளருக்கும் இவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. இவர்கள் எங்கள் உயிரை கொடுத்தாவது அரசரின் உயிரை பாதுகாப்போம் என்று சபதம் செய்தவர்கள். தங்கள் அஜாக்கிரதையினாலோ தங்களை மீறியோ அரசர் உயிருக்கு அபாயம் நேர்ந்துவிட்டால் துர்க்கையின் சந்நிதியில் தங்களுடைய தலையை தங்கள் கையினாலேயே வெட்டி கொண்டு பலியாவதற்காக சபதம் எடுத்துக்கொண்டவர்கள். அத்தகைய கடூர சபதம் எடுத்துக்கொண்ட வீரர்களுக்கு மற்றவர்களுக்கு இல்லாத சில சலுகைகள் இருப்பது இயல்புதானே. கோட்டை வாசலின் கதவுகள் இரண்டும் படார் படார் என்று திறந்து கொண்டன. முதலில் இரண்டு குதிரை வீரர்கள் வந்தார்கள். அவர்கள் தங்களது வலக்கையில் உயரப் பறந்த கொடி பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த கொடியின் தோற்றம் விசித்திரமாக இருந்தது. செந்நிறமான அந்த கொடியில் மேலே புலியும் புலிக்கு அடியில் கிரீடமும் சித்தரிக்கப்பட்டிருந்தன. கிரீடத்துக்கு அடியில் ஒரு பலிபீடமும் கழுத்து அறுக்கப்பட்ட ஒரு தலையும் ஒரு பெரிய பலி கத்தியும் காட்சியளித்தன. கொடியை பார்க்க சிறிது பயங்கரமாகவே இருந்தது. கொடிதாங்கிய குதிரை வீரர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ரிஷபம் இரண்டு பேரிகைகளைச் சுமந்து கொண்டு வந்தது. இரண்டு ஆட்கள் நின்று பேரிகைகளை முழக்கினார்கள். ரிஷபத்துக்குப் பின்னால் சுமார் 50 வீரர்கள் சிறுபறை, பெரும்பறை, தம்பட்டம் ஆகியவற்றை முழக்கிக் கொண்டு வந்தார்கள். அவர்களைத் தொடர்ந்து இன்னும் 50 பேர் நீண்டு வளைந்த கொம்புகளை பாம் பாம் பபாம் என்று ஊதிக்கொண்டே வந்தார்கள். அவர்களுக்கும் பின்னால் வந்த வீரர்கள் 1000 பேர் இருக்கலாம். அவர்களில் பெரும்பாலோர் பின்வரும் வாழ்த்தொலிகளை இடிமுழக்க குரலில் எழுப்பிக் கொண்டு வந்தார்கள். பராந்தக சோழ பூமண்டல சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க!
சுந்தர சோழ மன்னர் வாழ்க வாழ்க வாழ்க! கோழிவேந்தர் வாழ்க வாழ்க வாழ்க! தஞ்சையர்கோன் வாழ்க வாழ்க வாழ்க! வீரபாண்டியனைச் சுரம் இறக்கிய பெருமான் வாழ்க வாழ்க வாழ்க! மதுரையும் ஈழமும் தொண்டை மண்டலமும் கொண்ட கோ ராஜகேசரி வாழ்க வாழ்க வாழ்க! கரிகால் வளவன் திருக்குலம் நீடூழி வாழ்க வாழ்க வாழ்க! துர்கை மாகாளி பராத்பரி பராசக்தி வெல்க வெல்க வெல்க! வீர புலிக்கொடி பாரெல்லாம் பறந்து வெல்க வெல்க வெல்க! வெற்றிவேல் வீரவேல்! நூற்றுக்கணக்கான வலியுள்ள குரல்களிலிருந்து எழுந்த முன்னர் சொன்ன கோஷங்கள் கேட்போரை மெய்சிலிர்க்கச் செய்தன. கோட்டை வாசலின் வழியாக வந்தபோது அந்த கோஷங்கள் உண்டாக்கிய பிரதித்வனிகளும் சேர்ந்து கொண்டன. வீதி ஓரங்களில் நின்ற மக்களில் பலரும் கோஷத்தில் கலந்து கொண்டார்கள். இவ்விதம் ஒரு விஷயம், தமிழ்நாட்டின் தெய்வமான முருகனுக்கு வேளக்காரன் என்று ஒரு பெயர் உண்டு என்பதை நேயர்கள் அறிந்திருக்கலாம். பக்தர்களை காப்பாற்றுவதாக சபதம் பூண்ட தெய்வம் என்பதால் முருகனுக்கு அந்த பெயர் வந்தது என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். வேளக்கார படை வீரர்கள் தஞ்சை கோட்டை வாசல் வழியாக வெளிவரத் தொடங்கி வீதி வழியாகச் சென்று தூரத்தில் மறையும் வரையில் அல்லோகல்லோலமாக இருந்தது. வேளக்கார வீரர் படை பெரிய கடை வீதியின் வழியாகப் போயிற்று. படையின் கடைசியில் சென்ற சில வீரர்கள் கடைத்தெருவில் சில திருவிளையாடல்களை புரிந்தார்கள். ஒருவன் ஒரு பட்சணக் கடையில் புகுந்து ஒரு கூடை நிறைய அதிரசத்தை எடுத்துக்கொண்டு வந்து மற்ற வீரர்களுக்கு விநியோகித்தான். பிறகு வெறும் கூடையை கடைக்காரனுடைய தலையிலே கவிழ்த்தபோது வீரர்களும் வீதியில் சென்றவர்களும் என்று இரைந்து சிரித்தார்கள். இன்னொரு வீரன் வழியில் எதிர்பட்ட ஒரு மூதாட்டியின் கையிலிருந்த பூக்கூடையை பிடுங்கினான். பூவையெல்லாம் வாரி இறைத்து கொண்டே, பூமாரி பொழிகிறதடா என்றான். அவன் வாரி வீசிய பூக்களை பிடிக்க முயன்ற வீரர்கள் குதித்தும் சிரித்தும் கொம்மாளம் அடித்தார்கள். எதிரில் வந்த ஒரு மாட்டு வண்டியை இன்னொரு வீரன் நிறுத்தி மாட்டை வண்டியிலிருந்து பூட்டு அவிழ்த்து விரட்டி அடித்தான். மாடு மிரண்டு மக்கள் கூட்டத்திடையே புகுந்து சிலரை தள்ளிக்கொண்டு ஓடியது. மீண்டும் ஒரே கோலாகலச் சிரிப்புதான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வந்தியத்தேவன், ஆஹா, பழுவேட்டரையரின் வீரர்களைப் போல் இவர்களும் விளையாடுகிறார்கள். இவர்களுடைய விளையாட்டு மற்றவர்களுக்கு வினையாக இருக்கிறது. நல்ல வேளை இவர்களுடைய பார்வை நம்மீது விழாமல் ஒதுங்கி நின்றோம். இல்லாவிட்டால் ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கும், வந்த காரியம் கெட்டுப்போயிருக்கும் என்று எண்ணிக்கொண்டான். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசமும் அவனுக்கு புலனாயிற்று. வேளக்கார படை வீரர்களின் விளையாடல்களை இங்குள்ள ஜனங்கள் அவ்வளவாக வெறுக்கவில்லை. அவர்களுடைய கொம்மாளத்தில் ஜனங்களும் சேர்ந்து சிரித்து குதூகலித்தார்கள்.
பூக்குடலைகளுடன் நின்ற சிறுவனை வந்தியத்தேவன் காணவில்லை. கூட்டத்திலும் கோலாகலத்திலும் அந்த வாலிபன் எங்கேயோ போய்விட்டான். ஒருவேளை அவனுடைய வேலையை பார்க்கப் போயிருக்கக்கூடும். வேளக்காரப் படை மாலையில் கோட்டையிலிருந்து வெளியேறிய பிறகு மற்ற யாரையும் உள்ளே விடுவதில்லை என்று வந்தியத்தேவன் அறிந்து கொண்டான். இரவு பகல் எந்த நேரத்திலும் கோட்டைக்குள் பிரவேசிக்கும் உரிமை பெற்றவர்கள் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அமைச்சர்களும் தண்டநாயகர்களும் தான். பழுவேட்டரையர்களின் குடும்பத்தாருக்கும் அந்த உரிமை உண்டு என்று வந்தியத்தேவன் தெரிந்து கொண்டான். எனவே ராத்திரியே கோட்டைக்குள் போக வேண்டும் என்ற உத்தேசம் அவனுக்கு மாறிவிட்டது. தன்னிடமிருந்த இலச்சினை மோதிரத்தை காற்றி சோதனை செய்ய வந்தியத்தேவன் விரும்பவில்லை. அதைவிட இரவு கோட்டைக்கு வெளியிலேயே தங்கி நகரை சுற்றி பார்த்துவிட்டு நாளை உதயத்துக்குப் பிறகு கோட்டைக்குள் செல்வதே நல்லது. ராத்திரியில் அப்படியே கோட்டைக்குள் பிரவேசித்தாலும் அரசரை தரிசித்து ஓலை கொடுப்பது இயலாத காரியமல்லவா? கோட்டை மதிலைச் சுற்றிலும் இருந்த வீதிகளின் வழியாக வந்தியத்தேவன் வேடிக்கை பார்த்து கொண்டே மெதுவாகச் சென்றான். அன்று பலகாத தூரம் பிரயாணம் செய்திருந்த அவனுடைய குதிரை மிகவும் களைத்திருந்தது. சீக்கிரத்தில் அதற்கு ஓய்வு கொடுக்க வேண்டியதுதான். இல்லாவிடில் நாளைக்கு அவசியம் ஏற்படும் போது இந்த குதிரையினால் பயனில்லாமல் போய்விடும். வசதியாக தங்குவதற்கு ஓரிடம் விரைவில் கண்டுபிடித்தாக வேண்டும். தஞ்சைபுரி அப்போது புதிதாக பல்கிப் பெருகி பரந்து வளர்ந்து கொண்டிருந்த நகரம். அதிலும் அப்போது மாலை நேரம். நூற்றுக்கணக்கான வீதி விளக்குகள் ஏற்றப்பட்டு ஒளிவீசத் தொடங்கியிருந்தன. வீதிகளெல்லாம் ஜே ஜே என்று ஒரே ஜனக்கூட்டம். வெளியூர்களிலிருந்து பல அலுவல்களின் நிமித்தமாக வந்தவர்கள் அங்குமிங்கும் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களில் சோழ நாட்டு பட்டணங்களிலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் வந்தவர்களும் இருந்தார்கள். புதிதாக சோழ சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்டிருந்த நாடுகளிலிருந்து வந்தவர்களும் காணப்பட்டார்கள். பொருணை நதியிலிருந்து பாலாற்றங்கரை வரையிலும் கீழே கடற்கரையிலிருந்து மேற்கு கடற்கரை வரையிலும் பரந்திருந்த தேசங்களிலிருந்து தலைநகருக்கு பலர் வந்திருந்தார்கள். விந்தியமலைக்கு வடக்கே இருந்து வந்தவர்களும் கடல் கடந்த நாடுகளிலிருந்து வந்தவர்களும் கூட சிலர் அம்மாநகரத்தின் வீதிகளில் ஆங்காங்கே தோன்றினார்கள். ஆப்பம், அதிரசம் முதலிய தின்பண்டங்கள் விற்ற கடைகளில் மக்கள் ஈ மொய்ப்பது போல மொய்த்து அந்த பண்டங்களை வாங்கிக் கொண்டிருந்தார்கள். வாழைப்பழங்களும் வேறு பலவித கனிகளும் மலை மலையாக குவிந்து கிடந்தன. பூக்கடைகளைப் பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. முல்லையும் மல்லிகையும் திரு ஆத்தியும் செண்பகமும் புஷ்பக் குன்றுகளைப் போல காட்சி தந்தன. அந்த மலர்குன்றுகளைச் சுற்றி பெண்மணிகள் வண்டுகளைப் போல ரீங்காரம் செய்து கொண்டு மொய்த்தார்கள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
எங்க உயிரை கொடுத்தாவது அரசரின் உயிரை பாதுகாப்போம்னு கடூர சபதம் எடுத்தவங்க வேளக்கார வீரர் படையினர். மற்ற வீரர்களுக்கு இல்லாத சலுகைகள் அவங்களுக்கு உண்டு. ஆமா, கோட்டை வாசல்ல இருந்து பெரிய கடை வீதி வரைக்கும் அவங்க எழுப்பின முழக்கம் சபதத்தை நினைவூட்டுது. கடை வீதியில அவங்க போட்ட கொம்மாளம் சலுகைகளை நினைவூட்டுது இல்லையா?
சோழர்களுக்கு வேளக்காரர் போல பாண்டியர்க்கு ஆபத்துதவிகள், சாளுக்கியருக்கு சகாவாசிகள் மெய்க்காப்பாளராக இருந்தாங்க. வீரபாண்டியனை சுரம் இறக்கிய பெருமான். சுரம் இச்சொல் பாலை நிலத்தை குறிக்கும். இரண்டாம் பராந்தகனான சுந்தர சோழ தேவர் பாண்டியனோடு போர் செய்த போது அவருக்கு சிக்காம பாலை நிலத்திற்கு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் அவன். இந்த செய்தியை சொல்ற கல்வெட்டு தொடர். அதிரசம் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச இனிப்பு தின்பண்டம். அரிசி மாவு, வெல்லம், சுக்கு, ஏலக்காய் இப்படி சுவை கூட்டி எண்ணெயில பொரிச்சு எடுப்பாங்க. மணம், சுவை, தோற்றம் எல்லாமே கூடுதல் தான். அதி கூடுதலான ரசம், ருசி, சுவை, அதிரசம். பொருணை தாமிரபரணி ஆறு. நம்மாழ்வார் திருவாய்மொழியில வன் பொருநல்னு பாடுறார். தன்பொருணை புனல் நாடுன்னு பாண்டிய நாட்டை குறிப்பிடுறார் சேக்கிழார். காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவியாறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. இப்படி மிடுக்கோடு பாடுறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். திரு ஆத்தி ரொம்ப அரிதான பெயர். திருவாச்சி, சிறுவாச்சி, மந்தாரை இப்படி பல பெயர்கள் கொண்ட மரத்து பூக்கள். வெளிர் மஞ்சள் நிறமுடையது இந்த மலர். நாலு திசையிலிருந்தும் எத்தனையோ பேர் வந்திருந்தாலும் இந்த தலைநகர்ல வந்தியத்தேவனுக்கு கிடைச்ச முதல் சிநேகிதன் அந்த பூக்கார வாலிபன் தான். அவன் சொன்னானே, வேளக்கார படையினர் வச்சதே இந்த நகர்ல சட்டம். பழுவேட்டரையர்கள் கூட அவங்க விஷயத்துல தலையிடுறது கிடையாது. வந்தியத்தேவனுக்கு இது முக்கிய செய்தி. குதிரைக்கு ஓய்வு கொடுக்கணும், இல்லாட்டி நாளைக்கு அவசியம் ஏற்படும் போது இந்த குதிரையினால பயன் இல்லாம போயிடும்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.